Welcome to my channel.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதிர்ச்சி இல்லாத கணவன்கிட்ட இருக்கும் அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதிர்ச்சினா வந்து வயசு அதிகமாகிறது அப்படிங்கிறது இல்லைங்க. அதாவது மனசளவில் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும், மெச்சூரிட்டி இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து பிளான் பண்ணி பண்ணணும், அதை கரெக்டாக பண்ணணும், எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பிளான் பண்ணுறது தாங்க. இப்போ மனசளவில் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும், அதே மாதிரி புத்தியும் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும், சரிங்களா? புத்தியிலையும். சரி, அப்படின்னா என்னென்ன இந்த அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து முதிர்ச்சி இல்லாத கணவன்கிட்ட என்னென்னா பொறுப்புகளை வந்து கவனிக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. என்னென்னா பொறுப்புகள் இருக்குது அப்படின்னா அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. எனக்கு இது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு விலகி போவாங்க. அது என்னென்ன பொறுப்புகள் அப்படின்னா பார்த்தோம்னா, குடும்பத்தில் வீட்டில் இருக்கிற பொறுப்புகள். அதாவது வீட்டில் வந்து எவ்வளோ என்ன சொல்லுவோம், வர குடும்பத்துக்கு வந்து தேவையான மளிகை ஜாமான்லேருந்து எல்லா இதுவுமே இருக்கும். அதாவது கடன் இருக்கும், மளிகை ஜாமான் இருக்கும், வீட்டு செலவுகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. இதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அதை பார்க்க தெரியாது. என்னென்ன வேணும், இது எவ்வளோ காசாகும், இதுக்கு இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கருத்தே இருக்காது. அதுதான் சரிங்களா? அதுக்கு தான் அது காரணம். அவங்க ஒதுங்கி போகிறதுக்கு காரணம் இதுதான். இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தைகளை பற்றி, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, அவங்கள எப்படி பார்த்துக்கணும், அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அதையுமே வந்து அவங்க தவிர்ப்பாங்க. என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க, அதையும் கவனிக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்து வீட்டு வரவு செலவு கணக்கை வந்து அவங்களால பார்த்துக்க முடியாது, சரிங்களா? எவ்வளோ வரவு இருக்குது, எவ்வளோ செலவு இருக்குது அப்படிங்கிறத அவங்களால கரெக்டாக பண்ண முடியாது, சரிங்களா? அதாவது எதையுமே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. என்னமோ பண்ணிட்டு போங்க, நான் என்னால் முடிஞ்சதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க. அந்த என்ன கிடைக்குதோ அதை வந்து கொடுக்கறது, அது அவ்வளோதான். வீட்டு குடும்பத்தை பார்த்துக்க மாட்டாங்க, குழந்தைகளை பார்த்துக்க மாட்டாங்க. வரவு செலவு கணக்கை வந்து அவங்களால சரியாக பண்ண முடியாது. அந்த எந்த பொறுப்புகளையுமே அவங்களால ஏற்றுக்க முடியாது. அடுத்து என்ன அப்படின்னா, சண்டை வரும்போது அதை கையாள தெரியாது. இப்போ வந்து ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, ஏதோ பேசுகிறாங்க அப்படின்னா அதை வந்து எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவங்களுக்கு தெரியாது. சின்ன பிரச்சனை இருந்தாலும் டக்குன்னு ஏதாவது ஒன்று பேசி அவங்கள வந்து அந்த சின்ன பிரச்சனையை வந்து பெருசு பண்ணிடுறது. அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும், நான் என்ன சொல்கிறதுன்னா, டக்குன்னு ஒரு பேசல அதை நம்ம பேசாமல் இருந்தாவே அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். ஆனால் இவங்க வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ஏதாவது ஒன்று பேசி அந்த பிரச்சனை பெருசாக்கி தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குறது. இந்த மாதிரி குணங்கள் அவங்கக்கிட்ட இருக்கும். சண்டைகளை வந்து அவங்களால கையாள தெரியாது, சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, உடனடியாக கோவப்படுறது, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது. என்ன அது நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரியாது, நம்ம செஞ்சது நல்லதா இல்லை தப்பா சரியா அப்படிங்கிறது கூட தெரியாமல் ஏதாவது ஒன்று பண்ணிட்டோன்னா உடனே கோவப்பட்டு பேசுறது. அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்காது, எந்த இடமும் இருக்காது, யார்கிட்ட பேசுகிறோன்னு இருக்காது, உடனே டக்கு டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்கக்கிட்ட இப்படி உடனடியாக கோவப்படுறது. இப்போ வந்து நல்லா மெச்சூரிட்டி இருக்கவங்க இந்த இடத்துல நம்ம கோவப்படக்கூடாது, இவங்கக்கிட்ட கோவப்படக்கூடாது, இப்படி பேசினா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், சரிங்களா? ஆனால் வந்து அவங்கக்கிட்ட அந்த எண்ணம் இருக்காது. ஏன்னா திடீர் திடீர்னு கோவப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படுறதுனால என்னென்னா பிரச்சனைகள் தான் அதிகமாகும், சரிங்களா? அவங்கள வந்து கோவப்படுறாங்க, ஆனால் எதுக்கு கோவப்படுறாங்க அப்படிங்கிறது, யார்கிட்ட கோவப்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது, சரிங்களா? எல்லாத்துக்குமே உணர்ச்சி வசப்படுவாங்க. ஏதாவது யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டா, ஐயோ நான் என்னை வந்து அப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து எல்லாவற்றிற்குமே பிறரை நம்பி இருப்பது. என்னென்னா, இது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னா இவங்க வந்து அடுத்தவங்களை கேட்டு கேட்டு பண்ணுறது. அதாவது பேரண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். அவங்கள வந்து கேட்டு கேட்டு இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இப்போ எப்படி பண்ணுறது, எவ்வளோ காசு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களோட பெர்மிஷன் கேட்குறது. இவங்களுக்கு தனியான முடிவு எடுக்க தெரியாத ஒரு குணம், சரிங்களா? இப்போ எல்லாத்துக்குமே அவங்கள வந்து நம்ம கேட்கக்கூடாது. அப்படி கேட்குறதுனால என்னன்னா அவங்களுக்கு சாதகமாக தான் நம்மளுக்கு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு நாமே வந்து முடிவு எடுத்துக்கணும், பிளான் பண்ணிக்கணும், சரிங்களா? இந்த குணம் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். மெச்சூரிட்டி இல்லாதவங்கக்கிட்ட வந்து எதுக்கு எடுத்தாலுமே அடுத்தவங்கள வந்து கேட்டு பண்ணுறது, சரிங்களா? பேரண்ட்ஸை கேட்பாங்க, ரிலேட்டிவ்ஸை கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸை கேட்பாங்க. அப்படி கேட்டு கேட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணி அவங்களால தனிப்பட்ட முறையில் முடிவு எடுக்க தெரியாதவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? அடுத்து என்னென்னா எதிர்கால திட்டமிடுதல். எதிர்கால திட்டம்னா என்னென்னா, நம்ம வந்து நம்மளோட பிற்காலத்தில் வந்து நான் இதை பண்ணி முடிக்கணும். இப்போ வீடு கட்டுறோம் அப்படின்னா இந்த நான் வந்து சீக்கிரமாகவே ஒரு பெரிய வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு நினைக்கிறது. இல்லைன்னா நான் இந்த இடத்த வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இல்லாட்டி என்னோடய பிஸ்னஸை வந்து நான் வந்து நல்லா சிறப்பாக கொண்டு போகணும், என்னோடய ஃபேமிலிக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எதிர்கால திட்டமிடல். இல்லாட்டி என்னோடய வாழ்நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பாலிசி போடணும், ஒரு சேமிப்பு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்காது, சரிங்களா? இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு தின்னுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்படி ஒரு குணம் இருக்குது. அது வந்து அவங்களுக்கே தெரியாது, எது எப்படி பண்ணலாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெரியாதனால தான் இப்படிலாம் நடக்குது, சரிங்களா? இதுதாங்க ஒரு என்ன பொறுப்பில்லாத முதிர்ச்சி இல்லாத கணவன்கிட்ட இருக்கக்கூடிய அறிகுறிகள். இதுக்கு என்ன ஒரு இதுனா குறிப்பு என்னென்னா, ஒரு கணவனின் முதிர்ச்சிங்கிறது வந்து அவங்களோட வயசில் இல்லை, சரிங்களா? அவங்களோட முதிர்ச்சி வந்து வயசில் இல்லை.
அவங்களோட பொறுப்பில் தான் இருக்குது, சரிங்களா? அவங்க வந்து சின்ன வயசாக இருந்தாலும் பார்த்தா ஒரு சிலர் பார்த்தா அந்த குடும்பத்தை அவ்வளோ பொறுப்பாக கொண்டு போவாங்க. அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வீட்டில் குடும்பமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த வெளி ஏதாவது ஒரு என்ன சொல்கிறதுனா ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்துட்டோம்னா அந்த பொறுப்பை வந்து கரெக்டாக பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து பொறுப்பாக எதையுமே கவனிச்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட பொறுப்புள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது அதுதான் முதிர்ச்சி அப்படின்னா வயசில் இல்லைங்க, மனசில் பொறுப்பில் இருக்குது, சரிங்களா? அவங்களோட பொறுப்பை வச்சு தான் அவங்களோட முதிர்ச்சியவே நம்ம சொல்ல கரெக்டாக என்னது முதிர்ச்சியை வந்து முடிவு பண்ணுறது, ஓகேங்களா? அடுத்து வந்து உறவை அழகாக்குவது வந்து வயசு இல்லைங்க, மன உணர்வு தான், சரிங்களா? மனசோட உணர்ச்சி தான், சரிங்களா? நம்மளோட உணர்வுகள் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட மனசும் இருக்கும், நம்மளோட வாழ்க்கையும் இருக்கும். நம்மளோட வாழ்க்கை.